அடுத்த விக்கெட்டு ராமநாதபுரம் எம்.பி நவாஸ் கனி. அவர் முஸ்லீம் லீக் கட்சியோட வேட்பாளராக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நின்றாரு. ஆனால் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்று ஜெயிச்சார். அவரோட நிறுவனம் ST courier India முழுக்க அதுக்கு பிரான்ச் இருக்கு. கிட்டத்தட்ட 3000 பிரான்ச் வச்சிருக்காப்புல இந்தியா முழுமைக்கும். அதோட தலைமை அலுவலகத்தில் நேற்று அமலாக்கத்துறை சோதனை நடத்திக்கிருக்கு. இன்னும் சோதனை முடியலை. இதில் கொடுமை என்னன்னா, நம்ம ஜாபர் சாதிக்கோட வழக்கையும் அமலாக்கத்துறை தான் விசாரிச்சுட்டு வராங்க. இந்த நிலைமையில ஜாபர் சாதிக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் வச்சிருந்தேன். வெளிநாட்டுக்கு வந்து நான் பேரிச்சம்பழம் மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி லைசன்ஸ் வாங்கி போதைப்பொடியையும் கஞ்சாவையும் கடத்தி விற்றேன். ஜாபர் சாதிக்கும் சில அரசியல்வாதிகள், முக்கியமான அரசியல் தலைவர்களோட தொடர்பு இருந்திருக்கு. இவர் நவாஸ் கனியும் ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படின்றது நம்மளுக்கும் தெரியும். அதே மாதிரி இவரும் கொரியர் சர்வீஸ் வச்சு நடத்திருக்காரு. ஒருவேளை கொரியருக்குள்ள ஜாபர் சாதிக்கு மாதிரி எதுவும் கோலமாக வச்சு கடத்தி வித்துட்டாரா என்னன்னு தெரியல. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வட்டமும் ராமநாதபுரம் தொகுதி முஸ்லீம் லீக்கு தான், நவாஸ் கனிதே வேட்பாளராக நிப்பாட்டுறதாகவும் முடிவு பண்ணியிருக்காங்க.